ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் ஜோதிட அன்பர்கள் ஆன்மீக அன்பர்கள் ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் நான் உங்கள் வாழ்க்க வளமுடன் ஜோதிடர் ஒரு சுந்தர வடிவேன் இப்போ எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா ஆடி மாதம் ஆடி மாதம் எப்பேற்பட்ட பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் இருக்க போகுது அப்படிங்கிறத பத்தியும் தெளிவாகவும் விரிவாகவும் தேட்டையில நம்ம பார்க்க போறோம் அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க ஆடி மாதத்தின் சிறப்புகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்க ஆடி மாதம்னு ஆரம்பிச்சிட்டாலே பார்த்தீங்கன்னா கோவில் வழிபாடுகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு தொடங்கிடுச்சு அப்படின்னு தான் அர்த்தம் அம்பால் வழிபாடு இதில் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது அது இல்லாம கிராமப்புறங்கள்ல பார்த்தீங்கன்னா கிராம தெய்வங்கள் காவல் தெய்வங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா பூஜை செய்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயங்களும் ரொம்ப சிறப்பாக நடைபெற்றக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்குது அடுத்து பார்த்தீங்கன்னாக்க ஆடிப்பூரம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இருக்குது ஆடிப்பூரம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல பாருங்க திருமணம் ஆகாதவர்கள்லாம் எல்லாம் அண் ஆண்டாள் அருளிய திருப்பாவை அப்படிங்கிற விஷயத்த பாராயணம் செய்கிறது மூலமாக நீண்ட நாள் திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் ஆகக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு விஷயம் அப்படிங்கிறது ஆடிப்பூரத்தில் உண்டு அதுலேருந்து தொடர்ச்சியா பார்த்தோம்னா ஆடி வெள்ளி அப்படிங்கிறது அம்மன் வழிபாட்டுக்கு மிகவும் உகந்த ஒரு விஷயமாக அதுவும் நிறைய வெள்ளிக்கமைகள்ல பாத்த பெண்கள் அதிகமா இந்த காலகட்டத்துல வழிபாடு முறைகளை தொடர்ச்சியா செய்யறதுமா குடும்பத்தின் நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிறப்பான மாதமாக இந்த ஆடி மாதம் அமைஞ்சிருக்கு ஆடி மாதத்துல கூடுதலா ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்க ஆடி அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு விஷயம் ஆடி அமாவாசைங்கிறது முன்னோர் வழிபாடு முன்னோர் வழிபாட்டு மூலமா முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை முழுமையாக பெறக்கூடிய ஒரு அற்புதமான அமாவாசை திதி அப்படிங்கிறது இந்த ஆடி மாதத்துல சிறப்பாக அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்னென்ன விஷயங்களை தொடர்ச்சியா ஃபாலோ பண்ணா இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் ஒரு சிறப்பான தெய்வ வழிபாடு அப்படின்னா என்ன விதமான தெய்வ வழிபாடு உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் நட்சத்திரங்களை பற்றியும் விரிவா நம்ம பார்க்க போறோம் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்ப்போம் மகர ராசி நேர்களை பொறுத்த வகையில இந்த காலகட்டம் ஆடி மாதம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத விரிவா பார்க்கறோம் ஆடி மாதம்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பாத்தீங்கன்னாக்க மகர ராசிக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குது என்னன்னா எடுத்த காரியத்துல ஜெயிக்கிறது உறுதியா நிக்கிறது வருமானம் சம்பாதிக்கிறதுல முழுமையான ஈடுபாடு சொந்த தொழில் செய்கிறதுல ஆர்வம் காட்டுறது ஆமா வியாபாரத்துல ஆர்வம் காட்டுறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் சிறப்புக்குரிய விஷயம் மகர ராசி மகர ராசின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே தொழில் தாங்க இண்டஸ்ட்ரி தொழிலை பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய முதலாளிகள் பெரிய பெரிய தொழில் ஸ்தாபனங்களை உருவாக்குறது பல பேருக்கு வேலை கொடுக்கறது இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் மகர ராசி அன்பர்களுக்குனே உரிய ஒரு அருமையான விஷயம் இப்ப இந்த மகர ராசி அதிபதி எங்க இருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா சனி பகவான் இரண்டாம் இடத்துல வக்ரகதியில இருக்காரு அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா மகர ராசியை பொறுத்த வகையில பேச்சில கவனம் தேவை பொல்லாத நாக்கு அப்படின்னு சொல்றது மாதிரி இந்த காலகட்டத்துல எது பேசினாலும் யோசிச்சு கவனமா பேசணும் அதுவும் உறவினர்கள்ல உற்றார் உறவினர்கள் குடும்பத்தில் அப்படிங்கிற ஒரு விஷயம் முக்கியத்துவமாக இருக்கு அதுலேயும் உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய இடங்கள்ல கொஞ்சம் கவனமாக பேசணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு ஆமாம் இதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய டாஸ்க்கு இந்த மாதத்தில் மற்றபடி உங்களை பொறுத்தவரை மற்ற கிரக அமைப்புகள் எல்லாமே நல்லா இருக்கு வருமானம் வர்றது நல்லா இருக்கு அதை நீங்கள் தடுத்துடப்படாது வார்த்தைகளால் உங்களோட வார்த்தைகள் பேசக்கூடிய சொற்கள் செயல்கள் மூலமாக எதையும் எதிராக பார்க்கக்கூடாது உங்களை சுற்றி நல்லது தான் நடக்குது உங்களோட பார்வையில் அது எதிராக தெரியுது ஏன்னா சனி பகவான் வக்ரம் அடைஞ்சிட்டார் ராசிநாதன் வக்ரம் அடைஞ்சதுனால நடக்கிற நிகழ்வுகள் அனைத்துமே தனக்கு எதிராக நடக்கிறது மாதிரி ஒரு கற்பனை வரும் அது மட்டும் இல்லாமல் தாழ்வு மனப்பான்மையும் வரும் நம்மளை யாரும் மதிக்கலை நம்மக்கிட்ட கேட்கலை கேட்டு செய்யலை அப்படிங்கிறது மாதிரி பல்வேறு விதமான எண்ண ஓட்டங்களில் குழப்பங்கள் வர்றது மட்டும் இல்லாமல் அந்த மாதிரி தாழ்வு மனப்பான்மை எண்ணங்கள்லாம் வரும் அதனால் பார்த்துக்கங்க உங்களை பொறுத்த வகையில் ஒரே விஷயந்தான் உங்களுடைய பேச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் மட்டும் கவனம் எடுத்துக்கணும் ஆடி மாதத்தில் மற்றபடி வருமானம்லாம் சூப்பராக இருக்குது தடைப்பட்ட வருமானங்கள் நல்லா இருக்கு குடும்பத்தோட தேவையை நிறைவேற்றுவீங்க ஆமாம் குடும்ப பொருளாதாரம் அதிகரிக்கும் சேமிக்கும் அளவுக்கு வருமானம் உண்டு அப்படின்னே சொல்லணும் அதே நேரத்துல மூன்றாம் இடத்துல இருக்க ராகு முயற்சி நல்ல முயற்சி எடுக்கிறாரு திடீர் லாபத்தை கொடுப்பாரு ஆமாம் வருமானம் அப்படிங்கிறது நல்லா இருக்கும் உழைப்புக்கேற்ற வருமானம் அதீத லாபம் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் உண்டு அதே போல பெயர் புகழ் உற்றார் உறவினர்களோட நட்பு இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் சிறப்பாக ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் இனம் தெரியாத மொழி தெரியாத யாருன்னே தெரியாதவங்களாம் உதவி செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் ஆமா ஒரு அருமையான காலகட்டமாக மரராசினியர்களுக்கு அமைஞ்சிருக்கு அடுத்து ஐந்தாம் இடம் குரு பகவான் இருக்கிறாரு ஐந்து குடையவன் ஏழுல இருக்கலாம் அப்ப என்ன நடக்குது அப்படின்னா நாலாம் அதிபதியும் போய் அஞ்சுல இருக்கிறாரு அப்ப என்ன நடக்குதுன்னா குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்ப குரு பகவானும் அங்கேருந்து ராசியை பார்க்குறாரு அப்ப குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும் குழந்தைகளோட தேவைகளை நிறைவேற்றுவீங்க குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே சிறப்பாக போகும் அதே நேரத்தில் புதுசாக குழந்தை இல்லை குழந்தைக்காக ஒரு முயற்சி எடுக்கிறோம் குலதெய்வ கோயில் வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கலாம் ஆன்மீக வழிபாடுகள் சார்ந்த விஷயத்துக்கும் அதே நேரத்தில் ஆரோக்கியம் சார்ந்த குறைபாடுகளுக்காக பார்த்தீங்கன்னா மருத்துவமனை செலவுகள் செய்கிறது அப்படிங்கிறதும் பிரயோஜனமாக இருக்கும் அதன் மூலமாக அதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் உண்டு அடுத்து பாருங்க ஏழாம் இடம் அதுவும் ஐந்தாம் இடத்துல செவ்வாய் குரு இணைஞ்சு குருமங்கல யோகத்தை ஏற்படுத்துறதுங்கிறது ஒரு அருமையான அமைப்பு குழந்தைகள் உங்கள் பேரை சொல்லுவாங்க உங்கள் பேரு குழந்தைகளால் உங்க பேர் வந்து பாத்தீங்கன்னா பேர் புகழ் பெறக்கூடிய ஒரு காலகட்டம் இன்னாரு பையன் இன்னார் பொண்ணு அப்படின்னு சொல்லி அந்த ஒரு உங்களுக்கு மதிப்பு மரியாதை வாங்கி தரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்போ ஒரு நல்ல அனுகூலம் அதே போல் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உண்டு நின்ன முயற்சி பண்ணேன் கிடைக்கல அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போனீங்க இல்லையா அதெல்லாம் அதிர்ஷ்டகரமாக நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது அப்ப நல்லது நிறைய நடக்கக்கூடிய காலகட்டம் தான் ஆமா எதுவும் பயப்பட வேண்டாம் அதே நேரத்துல இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்யறவங்களுக்குலாம் நல்ல வருமானம் வரக்கூடிய காலகட்டம் ஓகேங்களா வரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது அப்ப இந்த ராசிக்கு ஏழரை காலம் போயிடுச்சா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும் ஏழரை காலம் கம்ப்ளீட்டாக முடியலை ஆனால் இருந்தாலும் ஏழரை சனி பாதிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் குறைஞ்சிருச்சு யாருக்கு மகர ராசினியர்களுக்கு குறைஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும் அந்த வகையில் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் சுக்கிரன் நினைவு அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா குடும்ப ஒற்றுமை சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்குது அப்போ இந்த காலகட்டத்தில் சூரியனும் சுக்கிரனும் பார்த்திங்கன்னா ஒன்றா சேர்ந்து இருக்கிறதுனால இந்த காலகட்டங்கிறது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய போட்டி தொழில்கள் கூட்டு தொழில்கள்லாம் ஜெயிக்கக்கூடிய வைப்பு அதே நேரத்தில் மகராசி என்பர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க இந்த அரசு துறை தேர்வுகள் தனியார் துறை தேர்வுகள் வேலைக்காக எழுதியிருக்காங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும் ஆமாம் சக்சஸ்ஃபுல்லாக முடியக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது அடுத்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் சம்மந்தப்பட்டு அது மட்டும் இல்லாமல் இந்த பேங்கிங் செக்டாருன்னு இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்க உங்களை பொறுத்தவரை இந்த வியாபாரம் கமிஷன் தொழில்கள் அடுத்து கணிதம் இப்படிப்பட்ட துறைகளில் இருக்கிறவங்க ஆமாம் முழுக்க முழுக்க கணக்கு சார்ந்த விஷயங்கள் துறையில் இருக்கவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல லாபகரமான காலகட்டம் தான் இந்த காலகட்டத்தில் ஆதாயம் உண்டு அது சார்ந்த ஆதாயங்கள் உண்டு அப்படின்னு சொல்லணும் அடுத்து ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது ஆமாம் ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கிறதும் குரு பார்வை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறதும் ரொம்ப நல்லது அப்போ ஒன்றும் பெருசாக கெடுத்துறாது உங்களுக்கு பூர்வ புண்ணியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்லா தான் இருக்குது திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஒரு விஷயமும் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது அப்போ மகர ராசி நீர்களும் பார்த்திங்கன்னா திடீர்னு திடீர் அதிர்ஷ்டத்துக்கு ட்ரை பண்ணலாம் லாட்டரி டிக்கெட் வாங்குறது அடுத்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு புது முயற்சி ஒரு ரூபா முதலீட போட்டு ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறது பத்தாயிரம் சம்பாதிக்கிறது பத்து ரூபா முதலீட போட்டு ஆயிரம் ரூபா எதிர்பார்க்கறது அப்படிப்பட்ட விஷயங்களில் சின்ன சின்னதாக முதலீடுகள் செய்யலாம் முழுசாக போட்டு எல்லாத்தையும் விரயம் பண்ணிடாம கொஞ்ச நொண்டு சாம்பிளுக்கு பண்ணி பாருங்க அதே நேரத்தில் உங்களுடைய தசாபுத்தி அமைப்பு மா உங்களுடைய சொந்த சாதகத்தில் பார்த்துக்கிட்டு இதெல்லாம் செய்ங்க ஆனால் கோச்சார் அமைப்பில் லக் இருக்குது அப்படிங்கிறது தான் அதில் உண்மை ஓகேங்களா அடுத்து இதே ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பேர் கோடிக்கணக்கான பேர் இருக்கிறாங்க ராசி மகர ராசி தான் ஆனால் லக்கணம் மாறுபடுது லக்கணம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு லக்கணம் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா தசாபுத்தி அமைப்புகளும் மாறுபடும் ஏன்னா மகர ராசியில மூணு நட்சத்திரம் இருக்கு அப்போ இந்த காலகட்ட இதெல்லாம் பார்த்து தான் நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு தான் இந்த கோச்சார பலனோட கம்பிட்டு என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறது மாதிரி நீங்கள் எடுத்துக்கணும் ஓகேங்களா அந்த வகையில் இப்போ என்ன நடந்துருக்கு அப்படிங்கிறத தொடர்ச்சியாக உங்களோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாம் இப்போ உத்திராடம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா உத்திராடம் நட்சத்திரத்தை பொறுத்தவரை கூட்டு தொழில்கள் சம்மந்தப்பட்டு பேசலாம் அதே போல் விளையாட்டுத்துறையில் இருக்கவங்க போட்டியாளர்களை ஜெயிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது வியாபாரம் சார்ந்த துறைகளில் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது ஆமாம் நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உதவி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு அடுத்து திருவோணம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னா திருவோணம் நட்சத்திரத்தை பொறுத்தவரை பயணத்தால லாபம் ஆமாம் எங்கே எது சம்பந்தப்பட்டு வெளியில் கிளம்புறதுனாலும் அது வேலை தொழில் சார்ந்து இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதன் மூலமா வருமானம் ஒப்பந்தங்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் நல்லா இருக்கும் நல்லதே நிறைய நடக்கக்கூடிய காலகட்டம் வெளிநாடு வெளியூர் பயணங்கள் போகிறது அப்படிங்கிற ஒரு விஷயமெல்லாம் சிறப்பா இருக்குது அதே நேரத்துல குலதெய்வ வழிபாடுகள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இந்த காலகட்டத்தில் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது அடுத்து வேற என்ன விசேஷங்கள் இருக்குது அவிட்டம் நட்சத்திரம் இருக்கு அவிட்டம் நட்சத்திரத்துக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும் அவிட்டம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில குரு மங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல காலச்சக்கரத்தின் இரண்டாம் இடத்துல ஏற்பட்டிருக்குது அப்போ நல்ல வருமானம் தான் அப்போ அவிட்ட நட்சத்திரத்துக்கு ஒரு கோடீஸ்வரர் யோகம் ராஜ யோகம் அப்படின்னே சொல்லணும் இந்த காலகட்டத்தை இந்த காலகட்டத்தை அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் பயன்படுத்தினாங்க அப்படின்னா பொருளாதாரத்துல ஒரு தன்னிறைவு அடைஞ்சிடலாம் ஒரு நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அவிட்டம் நட்சத்திரத்துக்கு அமைஞ்சிருக்கு வாழ்த்துக்கள் மகர ராசி அன்பர்களே